உங்களோட கிராக்கிங் கிரைம்ஸ் நூல் மிக ஆழ்ந்த அகன்ற உங்களுடைய கணித அறிவை வெளிப்படுத்துது. அப்படி ஒரு நாவலை எப்படி எழுதினீர்கள்? அந்த புத்தகத்தில் ஒரு கதையில் ஃபங்க்ஷன்ஸ் அப்புறம் இன்வர்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் வைத்து தன் தேவைக்காக எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸை உரிமையாளர்களிடமிருந்து தெரியாமல் எடுத்துக்கொண்டிருந்த ஏழ்மையான சயின்டிஸ்ட் பற்றிய கதை போல உண்மையில் ஏதோ ஒரு சயின்டிஸ்ட் அப்படி இருந்திருக்கிறாரா? அப்படிப்பட்ட சயின்டிஸ்ட் பற்றிய உங்கள் கருத்தும் அவர்களின் அந்த நிலைக்கான காரணம் குறித்தும் நீங்கள் சொல்வதென்ன?
அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த கிராக்கிங் கிரைம்ஸ் அப்படிங்கிற புக்கு உண்மையிலேயே நான் எழுதின புத்தகத்தில் ஒரு மிக சிறந்த புத்தகங்களில் ஒன்றா நான் பார்க்குறேன். என்னன்னா, வெறுமன செய்திகளின் தொகுப்பாக அதை பார்க்காம அது வந்து ரொம்ப கிரியேட்டிவாக பண்ண விஷயம், இன்னோவேட்டிவாகவும் கிரியேட்டிவாக, அதாவது ரொம்ப புது சிந்தனைகளோட கொண்டு வந்தது. எனக்கு அந்த புத்தகம் எழுதுறதுக்கு தூண்டுகோலாக அமைந்தது, நான் சின்ன வயசுலேருந்து இந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் டிடெக்டிவ் நாவல், எனக்கு அவர் பெரிய ஹீரோ ஷெர்லாக் ஹோம்ஸ். அவருடைய நாவலில் அவர் அந்த குற்றவியல் செய்திகள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அதிகபட்சமாக தர்க்கவியலும் கணிதமும் பயன்படுத்துவார். ஸோ அதுவும் என்ன சிறப்புனா, உடனுக்குடனே சொல்லிடுவார். அதான் மற்றவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் யோசிச்சு சொல்றது, இவர் பார்த்த உடனே அடுத்த நொடிகள்லேயே சொல்லுவார். அப்போ அந்த மாதிரி இந்தியாவில் அப்படி ஒரு ஷெர்லாக் ஹோம்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம நாட்டில் நடந்த குற்றவியல் பின்னணிகளை வச்சு நம்ம நாட்டுக்கு உகந்த மாதிரி அந்த புத்தகம் இருக்கணும், ஃபாரின் மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பின்னணிகள் வேற, நமக்கு இருக்கிற பின்னணிகள் வேற. அப்போ அதே ஷெர்லாக் ஹோம்ஸ் கேரக்டரை இந்தியாவில் வடிவமைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கிராக்கிங் கிரைம்ஸோடைய அந்த ஹீரோ. அவர் ஒரு ருத்ரன் பேர் அவருக்கு. அந்த ருத்ரன் வந்து நான் முதலே ப்ரிஃபேஸ்லேயே சொல்லியிருப்பேன், முன்னுரையிலேயே, அவர் வந்து இந்தியன் ஷெர்லாக் ஹோம்ஸாக நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருப்பேன் அதில். ஸோ எனக்கு தூண்டுகோலாக அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் தான். அவர் தான் என்னுடைய ரியல் ஹீரோ, அவர் தான். ஸோ அந்த புத்தகத்துக்கு முன்னோடியும் அவர் தான். ஸோ அந்த மாதிரி எழுதினா 12 கட்டுரைகள் இருக்கும் அந்த புத்தகத்தில். ஒவ்வொரு கட்டுரைகளும் ஒவ்வொரு விஷயத்தை பயன்படுத்தி சொல்லியிருப்பேன். இப்போ ஒரு கட்டுரையில் விலங்குகள் தொலைஞ்சு போய்ட்டா அது தர்க்க மூலமாக லாஜிக் யூஸ் பண்ணி அதை கண்டுபிடிப்பாங்க. எங்கே இருக்கும்னு க்ளூ கொடுத்துருப்பாங்க. ஆனால் அறிவாளிகளுக்கு எப்பவுமே க்ளூ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பாடம். அவங்களுக்கு எவ்வளோ கடினமான க்ளூ கொடுத்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் அது ஒன்று. ஸோ அந்த மாதிரி, ஆனால் அந்த புத்தகங்கிறனால அந்த மாதிரி நம்ம அதை பண்ணியிருக்கோம். நீங்கள் கேட்ட மாதிரி அந்த விஞ்ஞானி வந்து அந்த இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன் கான்செப்ட் யூஸ் பண்ணி அதை வச்சு சிறிதாக்கி அந்த பொருளை சிறிதாக்கி அபகரிச்சுக்கிறது அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாது. அது வந்து ஒரு கற்பனை தான் அது. ஆனால் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா, பண்ண வாய்ப்பு இருக்கான்னா நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னன்னா ஒரு சில பொருட்களை அந்த மாதிரி செய்யலாம், எல்லாத்தையும் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி செய்யறதுக்கு தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனல் வியூ என்ன, சொந்த கருத்து என்ன அப்படின்னா, அது மாதிரி செய்யக்கூடாது. நம்ம அறிவியலுடைய கண்டுபிடிப்புகளோ இல்லை அறிவியலுடைய ஆற்றலையோ மனித குலத்துக்கு பயன்படும்படி தான் நம்ம அதை இதை கண்டு இது இருக்கணுமே தவிர அதில் கெட்ட நிகழ்வுக்காக அதை பயன்படுத்தக்கூடாது. அதனால் அதை வந்து அந்த ஸ்டோரிக்காக அதை நம்ம கட்டமைக்கப்பட்டது.
அது அந்த கதையிலுமே கடைசியில் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ஒரு மனம் திருந்துற மாதிரி தான் நான் அதை போட்டிருப்பேன். ஸோ அதனால எந்த ஒரு அறிவியல் செய்திகளும் அறிவியலாளர்களும் அவங்க கண்டுபிடிப்புகளை நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஓகே.